அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகருக்கு வயசு வந்து 48 வருஷம் முடிஞ்சு 6 மாதம் 25 நாள் ஆகுதுங்க. இவரோட கேள்வி என்னன்னாக்கா, சார் நான் வந்து ப்ரொமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து promotion கிடைக்குமா அப்படின்னு தான் அவரோட கேள்வி. ஏன்னா இப்போ அடுத்து இந்த மார்ச் ஏப்ரலில் promotion போட்டுருவாங்க இல்லைங்களா, இயர்லி promotion, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, கிடைக்குமான்னு கேட்டார். சரி, இந்த ஜாதகரோட பிறப்பு லக்னம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா கடகம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னம் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் போயிட்டு இருக்கு. அதாவது 30 செப்டம்பர் 2025 வரைக்கும் இவருக்கு வந்து விருச்சிகம் தான் ஏஎல்பி லக்னம். லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று எங்க போய் உட்காந்துருக்காரு? 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப இந்த ஜாதகர் இந்த லக்னம் முடிகிற வரைக்குமே கடன், நோய், வேலையில ப்ரெஷர், இதனாலேயே வந்து ஒரு அழுத்தத்திலே இருப்பார்ன்றது தெரியுது. சரி, இந்த சமயத்துல இந்த ஜாதகர் வந்து promotion பத்தி ப்ரொமோஷனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேட்டை 4 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? புதன் பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 8ஆம் வீடான மிதுனத்திலையும், கோச்சாரத்துல புதன் வந்து எங்க இருக்காருன்னா ஏஎல்பிக்கு 3ஆம் வீடான மகரத்துல இருக்காரு. கோச்சார புதன் இருக்கும் 3ஆம் வீடு வந்து 11 அப்படின்ற promotion ஸ்தானத்துக்கு வந்து 5ஆம் வீடா வருது. அப்ப பாருங்களேன், 5ன்றது மனசு, 11ன்னா promotion, 3ன்றது முயற்சி. அப்ப இந்த ஜாதகரோட மனசு வந்து ப்ரொமோஷனை பற்றிய சிந்தனையிலேயே அதற்குண்டான முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு அப்படின்றது தெளிவா தெரியுது. அப்ப இந்த ஜாதகர் கேட்ட கேள்வி வந்து சரி. ஓகே, இந்த காலகட்டத்துல வந்து இவருக்கு promotion கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? 11ஆம் பாவகம் தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஏஎல்பிக்கு 10ஆம் வீடான சிம்மத்துல இருக்காரு. சிம்மத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்? செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருக்கிறது எதை காட்டுதுன்னா, ஜாதகர் வந்து வேலையில வந்து கவனம் செலுத்தவில்லை. அதாவது வேலை பார்க்குற இடத்துல வந்து கால் மேல காலை போட்டு ஹாயா உட்காந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு கொடுத்த வேலையை வந்து கரெக்டா செய்ய மாட்டாரு. ஏன்னா அவர் மைண்ட் செட் எப்படி போயிட்டு இருக்குனாக்கா, நம்ம கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சாச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து நமக்கு வந்து ஒர்க் லோடு வந்து ஜாஸ்தி கொடுப்பாங்க. அந்த மைண்ட் செட்னாலேயே வந்து இவர் என்ன பண்ணிருக்காரு, கொடுத்த வேலையை வந்து கரெக்ட் டைமுக்கு முடிக்காம டிலே பண்றது, இல்லை ஏதாவது ஒரு ரீசன் காரணம் சொல்லி தள்ளி போட்டுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லேயே இருக்காரு. அதனாலேயே வந்து இவருக்கு வந்து promotion வந்து இத்தனை வருஷம் தடைப்பட்டிருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒருத்தர் ரிப்போர்ட் பண்றாரு இல்லைங்களா, அவர் ஹையர் அத்தாரிட்டி பார்ப்பாங்க இல்லைங்களா, என்னடா அது இவருக்கு வந்து எந்த வேலை கொடுத்தாலும் ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்களே, ரீசன் சொல்றாங்களே, அது சரியில்லை இது சரியில்லை, சொன்ன டைமுக்கு முடிக்கலையே அப்படின்ற மாதிரி இவரோட ஹையர் அத்தாரிட்டிஸ் இவர் யாருக்கு ரிப்போர்ட் பண்றாரோ அவர் மைண்ட் செட்டில் போயிட்டு இருக்கு. அதனாலே வந்து இவருக்கு வந்து ப்ரொமோஷனை வந்து தடை பண்ணிட்டாங்க. அதோட செவ்வாய் நின்ற சிம்மத்தை வந்து நம்ம லக்னமா வச்சு பார்த்தோம்னா 11ஆம் பாவம் தொடர்புடைய குரு பகவான் இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 6ஆம் வீடான மேஷத்துல இருக்காரு. இது வந்து இந்த 11க்கு வந்து 8ஆம் வீடா வருது. அப்ப என்ன தெரியுதுங்க, ஜாதகர் தான் ஏற்படுத்தி கொண்ட கடனாலும் தனக்கு உள்ள நோயாலுமே வந்து இவரால் வந்து ஒர்க்ல வந்து கான்சன்ட்ரேஷன் சரியா பண்ண முடியல. அதனாலேயே வந்து இவர் என்ன பண்றாரு, பர்ஃபார்மன்ஸும் கரெக்டாக பண்ண முடியல வேலையில. இது எப்படி சொல்லுவாங்கனாக்கா, விதிக்கு உட்பட்டு சிக்கி தவிக்கும் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாதகரோட promotion தடைப்படுறதுக்கு ஜாதகரும் காரணம், சூழ்நிலையும் காரணமாயிடுது. அதனால இவருக்கு வந்து promotion கிடைக்கல. சரி, இவருக்கு எப்பதான் promotion கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, இவருக்கு வந்து லக்னம் மாறி இயங்கும் நட்சத்திரமா மூலம் 3 போகும்போது நவாம்சமும் வந்து நிகழ்காலத்துல வரும். அதாவது நவாம்சம் வந்து நிகழ்காலத்துல மிதுனத்துல போயிட்டு இருக்கும். அந்த காலகட்டத்துல promotion வரும். அதனால நம்ம என்ன சொன்னோம்னா, உங்களுக்கு வந்து promotion கிடைக்காம போனதுக்கு வந்து நீங்க தான் காரணம். அதனால இனிமேலாவது வரும் காலகட்டத்தில், அதாவது உங்களுக்கு promotion வர்றது வந்து அடுத்து 2028 தான் வருது. அந்த 28ல கூட promotion வரணும் அப்படின்னா கூட இப்போ வந்து நீங்கள் வேலை பார்க்குற நிகழ்வை, உங்களோட அந்த மெத்தட் ஆஃப் ஒர்க்கிங்கு, நீங்கள் அந்த வேலையில கவனம் செலுத்தி கரெக்டாக சொன்ன வேலையை கரெக்டாக முடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த 2 வருஷம் 3 வருஷ காலத்தில் வந்து உங்களை பற்றின அபிப்பிராயம் வந்து உங்களோட உயர் அதிகாரிகளுக்கு வந்து மாறி உங்களுக்கு வந்து promotion கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து அவருக்கு வந்து விருச்சிகம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அடுத்து வந்து லக்னம் மாறும்போது 2025க்கு அப்புறம் செப்டம்பருக்கு அப்புறம் லக்னம் மாறும்போது எங்கே வருது, நேராக தனுசுக்கு வந்துடுது, உபய லக்னம் ஆயிடுது. அப்போ என்ன பண்ணணும், உபய லக்னம் வரும்போது புது வேலை புது முயற்சி பண்ணவே கூடாது. அதனால இப்போ இருந்தே நீங்கள் கரெக்டாக ஸ்டடியாக உங்கள் வேலையில் கரெக்டாக இருந்துக்குவாங்க. ஏன்னா அடுத்த 10 வருஷம் வந்து நீங்கள் வேற வேலைக்கு எதுவும் மாறுறது வந்து பிரச்சனையாக போயிடும். 2028லேயும் promotion வருது. அதனால இப்போ இருந்தே வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலையில் வந்து கவனம் செலுத்தி நல்ல பேர் வாங்கி நல்லபடியாக ப்ரொமோஷனுக்கு வந்து நீங்கள் ரெடி ஆகிக்குவாங்க. ஏன்னா 28ல் promotion உண்டு அப்படின்னு சொன்னோம். இதில் இன்னொரு விஷயம் கூட கூடுதலாக நம்ம பார்க்கலாம். இவர் இந்த ஜாதகர் என்ன மாதிரி வேலை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் பாவக லக்னாதிபதி யாருங்க, சூரியன். அவர் எங்க இருக்காரு, மிதுனத்துல சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்காரு.
ரெண்டு பேரும் தன்னோட ஏழாம் பார்வையை எங்கே பார்க்குறாங்க? ஏஎல்பிக்கு ரெண்டாம் வீடான தனுசை பார்க்குறாங்க. நல்லா பாருங்க, சூரியன் என்னங்க? தலைமை பொறுப்பு. சுக்கிரன் என்னது? அழகுபடுத்துதல், டிசைன். ரெண்டுன்றது வருமானம். அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு டிசைன் இன்ஜினியராக இருக்காரு. அந்த டிசைன் டிபார்ட்மெண்ட்ல மிட் லெவல் மேனேஜராக இருக்காரு. இன்னும் சூரியனா தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு இல்லைங்களா? அதில் வந்து ஒரு மிட் லெவலில் இருக்காரு. பார்த்தீங்களா, நம்ம அட்சயலக்ன பத்ததியில் இந்த ஜாதகர் வந்து என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்றது கூட துல்லியமாக தெரியும். அதே போல் நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் மட்டும்தான் ஒரு நிகழ்வு நடக்குமா நடக்காதா, நடக்காததுக்கு வந்து யார் காரணம், என்ன காரணம், யார் எதை மாற்றிக்கிட்டா அந்த ஒரு நிகழ்வு நடக்கும், அது எப்போ நடக்கும் போன்ற எல்லா விஷயங்களும் காரண காரியத்தோட கால அளவுகளோட துல்லியமாக நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.